First first வந்த சர்ரியலிஸ்டிக் மூவினா The Seashell and the Clergymanங்கிற ஒரு படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல உன்சைன் ஆங்கலோங்கிற ஒருத்தரால எடுக்கப்பட்டு இந்த படம் வெளியாச்சு. Surrealistic Literature இல்ல புக் எக்ஸாம்பிள்ஸ்னு பார்த்தோம்னா ஸ்டான்லி எல்கினோட the living எண்டுங்கிற அந்த ஒரு புக்கை சொல்லலாம். இந்த கதையில எல்ஆர்பிங்கிற ஒருத்தன் வந்து ராபரியில ஈடுபட்டு இருக்கும்போது அவன் செத்து போயிருவான். அப்ப அவன் ஹெவனுக்குன்னு போயிட்டு இருக்கும்போது நடுவுல வந்துட்டு நரகத்துக்கு போயிருவான். அப்ப அவங்க ஒவ்வொருத்தங்கள்ட்டயா போய் ஹெல்ப் கேட்கிற மாதிரி ஜீசஸ், விர்ஜின் மேரி இவங்கள்ட்ட எல்லாம் போய் ஹெல்ப் கேட்கிற மாதிரி அது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி கிறிஸ்டோபர் மிட்ஸ்ங்கிற ஒருத்தரால எழுதப்பட்ட லாஸ்ட் ஹிக்கப்ஸ்ங்கிற ஒரு புக்கையுமே இந்த சர்ரியலிஸ்டிக் புக் இல்ல அந்த லிட்ரேச்சருக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம். இந்த சர்ரியலிசம் ஒரு கல்ச்சுரல் மூவ்மெண்டா இருந்தாலுமே இது ஒரு பிலிம் ஜெனரா தான் ரெகக்னைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த சர்ரியலிசம் டெக்னிக்யூஸ் எல்லாம் யூஸ் பண்ணி விஷுவல் ஆர்டிஸ்ட்ல வந்து ஜெர்மன் மேக்ஸ் என்ஸ்ட்ங்கிற ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவரை தொடர்ந்து பிரெஞ்ச்மேன் ஆண்ட்ரே மேசன்ங்கிற ஒருத்தர், இப்படி இவங்களை தொடர்ந்து நிறைய பேர் இந்த ஒரு சர்ரியலிஸ்டிக் மூவ்மெண்ட்ல வந்துட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு சர்ரியலிசம் பிலிம எது பெஸ்டா டிஃபைன் பண்ணுதுன்னு பார்த்தோம்னா அதுல ஷாக்கிங்கா இருக்கிற irrational things, absurd imagery, dream like objects இல்ல ட்ரீம் சிம்பாலிசம் இதெல்லாம் தான். இந்த சர்ரியலிசத்துக்கு சூப்பர் ரியாலிட்டின்னு இன்னொரு ஒரு பேருமே இருந்துட்டு இருக்கு. சோ இந்த சர்ரியலிசம் பத்தி எனக்கு தெரிஞ்ச புரிஞ்ச ஃபேக்ட்ஸ் இதெல்லாம் தான். மேலும் இந்த ஒரு கல்ச்சுரல் மூவ்மெண்ட் பத்தி உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் ஒரு ஒப்பீனியன்ஸ் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. Seven minute info YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So thanks for வாட்சிங். Take care. Bye bye.